ஸந்த்யாரம் விஜ்ரும்பிதம் ஸ்ருதி சிரஸ்தானந்தர் ஆதிஷ்டிதம் சம்பிரேம பிரமர அபிராமம் அசக்ருத சத்வாசனா சோபிதம் போகீந்திர ஆபரணம் சமஸ்த சுமனக பூஜ்யம் குணாவிஷ்கிருதம் சேவே ஸ்ரீகிரி மல்லிகார்ஜுன மகாலிங்கம் சிவலிங்கிதம். இந்த ஸ்லோகத்தை ரெண்டு விதமாக பிரித்து பார்க்கலாம். சந்தியாரம்ப விஜ்ரும்பிதம், சந்தியாகாலம் தொடங்கும்போது மலரக்கூடியது. விஜ்ரும்பிதம் அப்படிங்கிறது something that blossoms with a dance or something with which blossoms with a movement. சந்தியாரம்ப விஜ்ரும்பிதம், சந்தியா காலத்தின் தொடக்கத்தில் மாலை நேரம் தொடங்கும் போது மலரக்கூடியது. ஸ்ருதி சிரஸ்தானந்தர் ஆதிஷ்டிதம், ஸ்ருதி கேட்பதற்கான அந்த பொறி, ஸ்ரோத்ரம் ஸ்ருதி கேட்பதற்கான காது, சிரஸ் தலை, இந்த இரண்டிலேயும் அணியக்கூடியது, இந்த இரண்டிலேயும் இருக்கக்கூடியது. கூந்தலில் அணியலாம். சில பேர் பார்த்தா காதில் வைத்து கொள்வார்கள் இல்லையா? ஆடவர்கள் மலரை காதில் வைத்து கொள்வார்கள். மாலை நேரத்தில் மலரக்கூடிய மலர் சிரசிலேயும் காதிலேயும் வைத்து கொள்ளக்கூடிய மலர். சப்ரேம பிரம்மர அபிராமம், பிரம்மரம் வண்டு, அந்த வண்டுகள் அப்படி சுற்றி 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 வர்றதுனால அந்த வண்டுகளுக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடியது. ஒரு பூ மலர்ந்திருந்தால் வண்டுகள்லாம் சுற்றி சுற்றி வரும், அதனால் வண்டுகளுக்கு மன மலர்ச்சி அந்த பூவை பார்த்த உடனே. அசக்கிருத சத்வாசனா சோபிதம், நல்ல நறுமணத்தால் பிரகாசிக்கக்கூடியது. போகீந்திர ஆபரணம், போகீந்திர ஆபரணம் அப்படின்னு சொல்கிறச்சே உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல அனுபவத்தை, போகம்னா அனுபவம், நல்ல அனுபவத்தை தரக்கூடிய ஒரு ஆர்னமெண்ட். ஆர்னமெண்ட்னா இந்த இடத்துல தனியான ஒரு ஆபரணம் அப்படின்னு சொல்கிறத விட அனுபவத்தை தரக்கூடிய ஒரு ஆக்சசரி. இன்றைக்கெல்லாம் சொல்கிறோமா இல்லையா ஆக்சசரின்னு, அந்த மாதிரி ஒரு ஆக்சசரி நல்ல அனுபவத்தை தரக்கூடியது. சமஸ்த சுமனக பூஜ்யம், நல்ல மனம் கொண்டவர்கள், அந்த நல்ல மனம் கொண்டவர்களால் ஆராதிக்கப்படக்கூடியது, பூஜை செய்யப்படக்கூடியது. இந்த பூஜ்யம்ங்கிற வார்த்தை ரொம்ப அழகானது. பூஜ்யம்னு சொன்னால் பூஜைன்னு ஒரு அர்த்தம். பூஜிக்கப்படக்கூடியது, that which can be worshipped, பூஜிக்கப்படக்கூடியது பூஜ்யம். பூஜ்யம்னா நம்ம வேற எதுக்கு பயன்படுத்துகிறோம்னு நமக்கு தெரியும். ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறதுக்கு பூஜ்யம்னு சொல்கிறோம். பூஜிக்கப்படக்கூடியதுக்கும் பூஜ்யம்னு தான் பேர். ஒரே வார்த்தை ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸில் வந்து நிற்கும். கண்ணதாசன் பாடினார், பூஜ்யத்தில் ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் இறைவன், அவன் புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். அப்போ பூஜ்யத்தில் ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டுனா நாம் நினைக்கிற பூஜ்யமும் சரி, பூஜிக்கப்படக்கூடிய நிலையில் ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடியவன். சமஸ்த சுமனக பூஜ்யம், நல்ல மனம் கொண்டவர்களால் பாராட்டப்படக்கூடியது. பூஜைங்கிறதே என்ன? போற்றுதல் தானே. பூஜையில் என்ன பண்ணுறோம்? பகவானை போற்றுகிறோம். நல்ல மனம் கொண்டவர்களால் பாராட்டப்படக்கூடியது, போற்றப்படக்கூடியது. குண ஆவிஷ்கிருதம், ஒரு சத்வமான நல்ல குணம் செறிந்தது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை தரக்கூடியது. இது என்னன்னு கேட்டால் மல்லிகார்ஜுன மகாலிங்கம். மல்லிகை மலர் இருக்கே, வெண்மையான மல்லிகை மலர், அந்த மல்லிகை மலர் மாலை நேரத்தில் மலரக்கூடியது. அந்த மல்லிகை மலரை கூந்தலில் சூட்டிக்கொள்ளலாம், காதில் அணிந்து கொள்ளலாம். தேனீக்கள் சுற்றி வருவதனால் அது அந்த தேனீக்களுக்கு பிரம்மர அபிராமம், தேனீக்களுக்கு மன மலர்ச்சியை தரக்கூடியது. நல்ல வாசனை கொண்டது, சத்வாசனா சோபிதம், போகத்திற்கான ஆபரணமாக இருப்பது. சமஸ்த சுமன பூஜ்யம் குண ஆவிஷ்கிருதம். இப்போ இதை அப்படியே சிவபெருமானுக்கு பயன்படுத்தலாம். இதே வார்த்தைகள் ஸ்லேடை வழியில் சிவபெருமானுக்கு பயன்படக்கூடியது. சந்தியாரம்ப விஜ்ரும்பிதம், சந்தியா காலம் தொடங்கும் போது ஆட ஆரம்பிக்கிறார்னு கணக்கு. 24 மணி நேரமும் ஆடுகிறார்னு சொன்னால் கூட அவருடைய சந்தியா தாண்டவத்திற்கு ஒரு பெரிய சிறப்பு உண்டு. நட்ட நடு நிசியில் ஆடக்கூடிய தாண்டவம் ஊழிக்காலத்தில் ஆடுகிற தாண்டவம், இல்லைன்னா சம்ஹாரத்திற்கான தாண்டவம். ஆனால் சந்தியா காலத்தில் ஆடுகிற தாண்டவம்ங்கிறது தான் ரக்ஷகத்திற்கான தாண்டவம். நடராஜ பெருமான் தாண்டவம் ஆடுகிறார் அப்படின்னு சொல்கிறோம். நடராஜர் ஆடக்கூடிய தாண்டவத்திற்கு ஆனந்த தாண்டவம்னு பேர். அது பஞ்சகிருத்திய தாண்டவம். பஞ்சகிருத்திய தாண்டவம்னா 5 தொழில்களும் ஒரு சேர நடந்து கொண்டிருக்கக்கூடிய தாண்டவம். நடராஜருடைய கையில் ஒரு கையில் பார்த்தா உடுக்கை இருக்கும். அந்த உடுக்கைங்கிறது சிருஷ்டிக்கான குறிப்பு.
ஒரு கை அபயம் காட்டும், வலது கீழ்கரம், வலது மேல் கரத்தில் உடுக்கை இருக்கும், வலது கீழ்கரத்தில் அபயம் காட்டும், அது ஸ்திதிக்கான குறிப்பு. இடது மேல் கரத்தில் அக்னி இருக்கும், அது சம்ஹாரத்திற்கான குறிப்பு. அவருடைய ஒரு பாதம் அந்த முயலகன் மேலே இருக்கும். முயலகன் மேலே ஊன்றி இருக்கக்கூடிய பாதம் தான் திரோதானத்திற்கானது. அந்த முயலகன்கிறது நம்முடைய அகங்காரம். அந்த அகங்காரத்து மேலே வச்சிருக்கு. சில சமயத்தில் பார்த்தா அந்த முயலகன் அப்படி தலையை தூக்கி பார்த்துன்னு இருப்பான். மாயை, அந்த மாயையினால் அகங்காரத்தில் அப்படி தலையை தூக்கி பார்க்குற அந்த தன்மை, அந்த திரோதானம். அவருடைய ஒரு பாதம், இடது பாதம் அப்படி தூக்கி இருக்கும், அதுதான் தூக்கிய திருவடின்னு பேர். வலது பாதம் ஊன்றி இருப்பது திரோபாவத்துக்கானது, இடது பாதம் தூக்கி இருப்பது அவருடைய அனுக்கிரகத்திற்கானது. அதனால தான் அந்த குஞ்சிதாங்கிரம், அந்த குஞ்சித பாதம் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த குஞ்சிதாங்கிரிக்கு மிகப்பெரிய விசேஷம் உண்டு. நீங்கள் சிதம்பரத்துக்கு போனால் குஞ்சிதாங்கிரிக்கு போட்டிருக்கக்கூடிய அந்த மாலையைத்தான் பிரசாதமாகவே கொடுப்பார்கள். குஞ்சித பாதம் தான் முக்கியமானது. குஞ்சித பாதம் தான் அனுக்கிரகம். பகவானுடைய அனுக்கிரகம் வேணும்னு சொன்னால் அந்த குஞ்சித பாதத்தை பற்றி கொள்ள வேண்டும்னு கணக்கு. உமாபதி சிவாச்சாரியார் குஞ்சிதாங்கிரி ஸ்தவம் அப்படின்னே பாடினார். அந்த குஞ்சித பாதத்திற்கு பாடுகிறேன் அப்படின்னு பாடினார். இந்த ஐந்தும் சேர்ந்து நடக்கக்கூடியது, ஒரு சேர எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸையும் அவர் எக்ஸிக்யூட் பண்ணும்போது அவருக்கு பரம ஆனந்தம். அந்த பரம ஆனந்தத்தில் ஆடக்கூடியது ஆனந்த தாண்டவம். ஆனால் இதுலேயே அடுத்த வேரியேஷன் எப்படின்னா, இதே பாஸ்டர், இதே நடராஜராக இருக்கக்கூடிய பாஸ்டர்லேயே கொஞ்சம் வேரியேஷன்ஸ் வரும். சிருஷ்டிக்கான தாண்டவம், அது சிருஷ்டி தாண்டவம். அதே மாதிரி ஸ்திதிக்கான தாண்டவம், ரட்சிக்கக்கூடியது, அதுதான் வழக்கமாக சந்தியா தாண்டவம், மாலை வேளைகளில் ஆடக்கூடியது. அந்த சந்தியா தாண்டவத்திற்கு கௌரி தாண்டவம் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. ஏன்னா பக்கத்திலேயே அம்பாள் இருந்து குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும்னு அவர்கிட்ட சொல்கிறதாகவும் அதை வைத்து கொண்டு அவர் ஆடுகிறார் கௌரி தாண்டவம். இந்த ஸ்திதிக்கான கௌரி தாண்டவத்திலேயே திருப்பியும் ரெண்டு வெரைட்டி உண்டு. ஒன்று, ஒருத்தரை காப்பாற்றணும்னு வச்சுப்போம். அம்மா குழந்தையை காப்பாற்றுகிறாள், குழந்தைக்கு ஊட்டம் தருகிறாள். ஒன்று, அந்த குழந்தைய பாராட்டி அந்த குழந்தை நல்லது பண்ணினா தட்டி கொடுத்து அந்த குழந்தையை ஆதரித்து வளர்ப்பாள். ஒருவேளை குழந்தை ஏதாவது தப்பு பண்ணினா தப்புக்கு தண்டனை கொடுத்து அப்படியும் அந்த குழந்தையை வளர்ப்பாள். அதனால் பகவானும் என்ன பண்ணுறாருன்னா, சில நேரங்களில் தட்டி கொடுக்கிறார், தப்பு பண்ணினா அந்த சமயத்தில் தண்டனை கொடுக்கிறார். அப்போ புஜங்க திராசம், புஜங்க லலிதம். புஜங்க லலிதம்ங்கிறது தட்டி கொடுத்து, திராசம்ங்கிறது தண்டனை கொடுத்து.
அங்கே ரெண்டாக பிரிஞ்சிரும், ரெண்டு வெரைட்டி. அதுக்கப்புறம் சம்ஹாரத்திற்கு ஒரு தாண்டவம், திரோதானத்திற்கு ஒரு தாண்டவம், அனுகிரகத்திற்கு ஒரு தாண்டவம். ஆக இது அஞ்சு. இந்த அஞ்சுலேயே அங்கே ரெண்டு வர்றதுனால 6 தாண்டவங்கள் கூட மொத்தமாக சேர்த்து பண்ணுற ஆனந்த தாண்டவம். 7 வகை தாண்டவம் அந்த நடராஜ மூர்த்தம் ஆடுகிறது. இதில் எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டால், ஆனந்த தாண்டவம் இருந்தால் கூட காப்பாற்றுகிற தாண்டவம் சந்தியா தாண்டவம் தானே. அதனால தான் சந்தியா காலத்தில் ஆடப்படுகிற தாண்டவம். சந்தியாரம்ப காலத்தில் விஜ்ரும்பிதம், அந்த சந்தியா வேளை தொடங்கும் போது ஆட ஆரம்பிக்கிறாரே. அதனால தான் பிரதோஷத்தில் கூட அவருடைய அந்த சந்தியா தாண்டவத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். பிரதோஷ தரிசனம்ங்கிறதே எப்போ சந்தியா காலத்தில் அவர் ஆடுகிறார். அந்த நந்தியினுடைய 2 கொம்புகளுக்கு இடையில் அவர் ஆடக்கூடிய அந்த கௌரி தாண்டவத்தை தரிசிக்க வேண்டும்னு கணக்கு. அப்போ அந்த சந்தியா தாண்டவம் சந்தியாரம்ப விஜ்ரும்பிதம் ஸ்ருதி சிரஸ்தான் அந்தர் ஆதிஷ்டிதம். எங்கே அவர் இருக்கார்? ஆதிஷ்டிதம், எந்த இடத்தில் அவர் நிலை பெற்றிருக்கிறார்? எந்த இடத்துல நிலை பெற்றிருக்கிறார்? பூவை கொண்டு போய் இங்கே வச்சா அந்த பூ உக்காந்துக்கிறது அங்கே. இவர் எங்கே நிலை பெற்றிருக்கிறார்னா ஸ்ருதி சிரஸ்தான் அந்தர். ஸ்ருதி என்கிற வேதம், அந்த வேதத்தின் சிரசாக இருக்கக்கூடிய உபனிஷதங்கள், அவற்றினுடைய உள்ளுக்குள்ள மத்தியில அதனுடைய core, the core of the Vedas, the core of the Upanishads, அதுதான் பகவான் இருக்கக்கூடிய இடம். அப்போ ஸ்ருதி சிரஸ்தான் அந்தர் ஆதிஷ்டிதம், அதனுடைய அந்தரத்தில், அதனுடைய அந்தர் நிலையில், அந்த கோர் நிலையில் அவர் இருக்கிறார். சப்ரேம பிரம்மர அபிராமம், பிரேமையோடு பிரம்மரங்கள் பூவை சுற்றி வரும். இங்கே பிரம்மராம்பா அவரை பிரேமையோடு பார்த்து கொண்டிருக்கிறாள். ஸ்ரீசைலத்தில் மல்லிகார்ஜுனரை பக்கத்தில் அந்த பிரம்மராம்பா அப்படியே நின்று பார்த்து கொண்டிருக்கிறாளா இல்லையா? அவளுடைய மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியவர் சப்ரேம பிரம்மர அபிராமம். பிரேமையோடு பார்த்து கொண்டிருக்கிற அந்த பிரம்மராம்பாளுக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடியவர், அவளுடைய மனத்திற்கு ரம்யம் தரக்கூடியவர், அவளால் அழகு பெற்றவர் அப்படின்னு சொல்லலாம். அபிராமம்ங்கிறச்சே அழகு, பிரம்மராம்பிகையினால் இவருக்கு அழகு சேருகிறது. அதனால் பிரம்மர அபிராமம். அசக்கிருத சத்வாசனா சோபிதம், நல்லவர்கள் வந்து வணங்குகிறார்கள். அந்த நல்லவர்களுடைய பக்தி, அந்த பக்தி அவருக்கு நல்ல வாசனையை தருகிறது. அவரை சுற்றி இருக்கக்கூடிய சத் வாசனை எங்கேருந்து வருகிறதுனா, நல்ல அடியார்கள் வந்து எப்போதும் அவரை சுற்றி நல்ல பக்தி ஜனங்கள் வந்து நிற்கிறார்கள். அவர்களுடைய நல்ல நறுமணம் அவரை சுற்றி எப்போதும் ஒரு பிரகாசத்தை தருகிறது.
போகீந்திர ஆபரணம். போகீந்திரன்கிறது நாகம், பாம்பு. பாம்பை தன்னுடைய ஆபரணமாக, பாம்புகளையே ஆபரணமாக அணிந்து கொண்டவர். சமஸ்த சுமனக பூஜ்யம், நல்ல மனம் கொண்டவர்கள் எப்போதும் அவரை பூஜிக்கிறார்கள். நல்ல சாந்தமான மனம் கொண்டவர்கள், அதை தேவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சமஸ்த சுமனக, சுமனகங்கிறது நல்ல மனம்னு வரும். சுமனகங்கிறது யாருக்கு பெயர்னு சொன்னால் தேவர்களுக்கு. ஏன்னா திவ்யமான நிலையில் இருக்கக்கூடியவர்கள். தேவர்கள்னா ஏதோ வானலோகத்தில் இருப்பவர்கள் அப்படின்னு மாத்திரம் அர்த்தம் இல்லை. திவ்யமான மன ஒளி, ஞான ஒளி பெற்றவர்கள், அப்படிப்பட்டவர்களால் பூஜிக்கப்படக்கூடியவர். குண ஆவிஷ்கிருதம், சத்துவம் நிறைந்தவர், நல்ல மனம் நிறைந்தவர், சத்துவம் நிறைந்தவர். சேவே ஸ்ரீகிரி மல்லிகார்ஜுன மகாலிங்கம் சிவலிங்கிதம். அந்த சிவபெருமானுக்கு நான் என்னுடைய நமஸ்காரத்தை சொல்லுகிறேன், அவரை சேவிக்கிறேன். சேவே அவரை சேவிக்கிறேன். ஸ்ரீகிரி என்கிற மலையில் இருக்கிறாரே அவரை நான் நமஸ்காரம் செய்கிறேன். சிவாலிங்கிதம் அப்படின்னு படிக்கலாம். அதை சிவலிங்கிதம் இல்லைன்னா சிவாலிங்கிதம். சிவனா சிவன், சிவானா பார்வதி. பார்வதி அவரை ஆலிங்கனம் செய்து கொண்டிருக்கிறாள். அந்த பார்வதியால் ஆலிங்கனம் செய்யப்பட்டவராக இருக்கிற அந்த மல்லிகார்ஜுனரை நான் சேவிக்கிறேன். ஸ்ரீகிரிங்கிறது தான் ஸ்ரீசைலம். ஸ்ரீசைலமாக திருப்பருப்பதமாக இருக்கிற அந்த மகாலிங்கத்தை, அங்கே இருக்கிற மல்லிகார்ஜுனரை நான் சேவிக்கிறேன். இதுவும் இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்லோகமும் தான் அவர் இந்த கிரந்தத்தையே ஸ்ரீசைலத்தில் பாடினார் என்பதற்கான ஒரு ஆதாரம். இந்த மாதிரி நடுவில் வரக்கூடிய இந்த ஸ்ரீகிரியை பற்றி வரக்கூடிய ரெண்டு ஸ்லோகங்கள் நடுவில் வருது, அந்த கிரந்தத்தினுடைய நடுவில் வருது. 50, 51 ஸ்லோகங்கள்ங்கிறதுனால ஸ்ரீசைலத்தில்தான் இதை ஆக்கினார் என்பதாக கருதப்படுகிறது. அந்த ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனரை நான் நமஸ்காரம் செய்கிறேன்.